என்ன கேட்குறீங்க வந்து ஞானம் வந்து எங்கே போய் சேருது, புறப்பட்ட இடத்துல இருக்குதா அல்லது எங்கே போய் சேருதுன்னு கேட்குறீங்களா?
இப்போ இப்போ யோகாவுக்கு தியானத்துக்குலாம் ஒரு ஸ்டேஜ் வச்சுருக்கிறாங்க. ஏழு சக்கரா அப்படி யோகா இத்தனை யோகா செய்யணும் அப்படின்னு ஒரு ஸ்டேஜ் வச்சுருக்கிறாங்க.
ம் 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 ஆமாம் ஆமாம் ஆமாம்.
அது ஒரு எல்லைன்னு ஒன்று வச்சுருக்கிறாங்க. அப்போ அந்த எந்த இடத்துல அது ஆரம்பிக்குது? இது
இது வந்து எப்படின்னு சொல்லி சொன்னால், நீங்கள் வந்து எல்லாத்தையும் விட்டுருக்கும் போது எல்லாத்துக்கும் நீங்கள் சொந்தக்காரராயிருங்க. அதாவது வந்து நீங்கள் ஆகாயத்தை தேடி போகிறீங்கன்னு வச்சுடுங்க, ஒரு அடிவானத்தை தேடி போகிறீங்க, இல்லை ஒரு ஆகாயத்தை தான் தேடி போகிறீங்கன்னுட்டு போனீங்கன்னு சொன்னால், நீங்கள் இருக்கிறது தான் அந்த ஆகாயமேன்னுட்டு கண்டுபிடிச்சிட்டிங்கன்னு சொன்னால், அப்புறம் அதுக்கு பிறகு நீங்கள் இருக்கிற இடமும் ஆகாயம் தான், எங்கேயாவது நடந்து போனாலும் அந்த ஆகாயம் தான், எல்லா இடமும் அதுவாக தான் இருக்குது, அது இல்லாத இடமே ஒன்றுமே கிடையாது. அதனால் உங்களுடைய பேஸே அதுவாகிடுது. நீங்கள் எதுவாக இருந்தாலும் உங்களுடைய அடித்தளம் வந்து ஞான நிலையாக இருந்துகிட்டு இருக்கு, ஒரு லிபரேட்டட் ஸ்டேட்டாக இருந்துகிட்டு இருக்கு. அந்த லிபரேட்டட் ஸ்டேட்லேருந்து நீங்கள் என்ன காரியம் பண்ணணுமோ பண்ணுறீங்க. அதாவது ஒரு சராசரி மனிதன் வந்து உலகத்தில் என்ன காரியங்கள் பண்ணுறானோ, இப்போ நீங்கள் இப்போ நீங்கள் ஒரு சராசரி மனிதனாக இருந்து பண்ணுறீங்கன்னு வச்சுக்கிட்டோமே, ஞானம் அடையலை, ஒரு சராசரி மனிதனாக இருந்து தொழில் பண்ணுறீங்க, ஆனால் அந்த தர்மத்தை அனுசரித்து நியாயமாக பண்ணுறீங்க. அதுக்காக நம்ம வந்து அடாவடித்தனம் பண்ணுறதுங்கிறத நம்ம எடுக்கல. ஒரு தர்மவானாக நீங்கள் நியாயமாக என்னென்ன உண்டோ உங்களுக்கு கொடுக்கப்பட்ட வேலைகளை நீங்கள் சட்டப்பூர்வமான முறைகளை நீங்கள் செஞ்சிகிட்டு இருக்கீங்க. எது நியாயமோ அது செஞ்சிகிட்டு இருக்கீங்க. அது இன்றைக்கி நீங்கள் செஞ்சுட்டு தான் இருக்கீங்க. உங்கள் அறிவை பயன்படுத்துகிறீங்க, உங்களுக்கு வேண்டிய ஆலோசனைகளை நீங்களே சிந்திச்சு முடிவெடுக்கிறீங்க, இல்லைன்னா பெரியவங்ககிட்ட கேட்டு முடிவெடுக்கிறீங்க. எதையோ ஒன்று பண்ணி நீங்கள் ஒரு காரியத்தை பண்ணிகிட்டு இருக்கீங்க. இது இப்படியே தொடரலாம், இதில் எந்த மாற்றமும் பண்ண வேண்டாம். நீங்கள் இப்போ இன்றைக்கி எப்படி வாழ்கிறீங்களோ இதே மாதிரி தொடர்ந்து வாழலாம். ஆனால் என்னன்னு சொன்னால், நம்ம சைக்கலாஜிக்கலாகவும் நாம் இப்படி இருக்கணும், நம்ம அப்படி இருக்கணும்னு சொல்லி மனோரீதியாக நம்ம ஒரு ஸ்டேட் வச்சுருக்கிறோம். துக்கமே இல்லாத நிலை வேணும், இன்பமாகவே எப்பவும் இருக்கணும், மனம் வந்து எப்பவும் சாந்தியிலே இருக்கணும்னு சொல்லி நம்ம ஒரு சைக்கலாஜிக்கல் ஒரு கோல் வச்சுக்கிட்டே இருக்கோம். அந்த கோலை மட்டும் இழந்துட முடியாது. அப்படி ஒரு கோல் நமக்கு வேண்டியதில்லை. அந்த கோல் தான் எல்லா ப்ராப்ளத்துக்கும் காரணமாக இருக்குது. இந்த சைக்கலாஜிக்கலாக ஒரு கோல் இல்லாத நிலையில் நீங்கள் வந்து ஒரு லிபரேட்டட் ஸ்டேட்டுக்கு வந்துடுவீங்க.
நீங்கள் ஒரு அச்சீவ்மெண்ட் வேணும்னு சொல்கிறாங்கல்ல, ஓ மனுஷனாக பிறந்துட்டா இந்த மாதிரி ஒரு அச்சீவ்மெண்ட் வேணும், அப்படி இல்லைன்னா நீ எந்த ஒரு இதுக்கும் லாய்க்கு இல்லை அப்படிங்கிற மாதிரி ஒரு வார்த்தையை யூஸ் பண்ணுறாங்க.
ம் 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 ஆமாம் ஆமாம்.
இப்போ அதுக்கும் இதுக்கும் என்ன உங்களுக்கு?
இல்லை, அது எல்லாமே புற உலகத்தை சேர்ந்தது. இப்போ புற உலகத்தில் தானே அச்சீவ்மெண்ட் வேண்டியிருக்கு.
ஆ
இப்போ நீங்கள் இப்போ நான் அந்த அதை நம்ம மறக்கவே இல்லைல்ல. இப்போ இன்றைக்கி நீங்கள் வாழும் பொழுது அச்சீவ்மெண்ட் வேணும்னு தானே வச்சுருக்குறோம். அந்த அச்சீவ்மெண்ட் வந்து எதுக்கு வச்சுருக்கீங்கன்னு சொன்னால், நீங்கள் புற உலகத்தில் என்னெல்லாமோ அடையணுங்கிறத அச்சீவ்மெண்ட்டாக வச்சுக்கிடலாம். ஆனால் நீங்கள் அக உலகத்தில் நான் வந்து எப்போவுமே அந்த நிலையில் இருப்பேன், இந்த நிலையில் இருப்பேன்னு சொல்லி உங்களுடைய நிலைமையை வந்து நீங்கள் மாற்றிக்கிடணும்னு சொல்லி சொன்னால், அது வந்து ஒரு காணல் நீரை தேடி அலைஞ்ச மாதிரி ஆயிடும். இது வர்ற மாதிரி வந்துட்டு உங்களை ஏமாற்றிட்டு போயிட்டே இருக்கும். சில நிலைகளை அடையலாம், சில எப்பவுமே ஆனந்தமாக இருக்கிற மாதிரி ஒரு மகிழ்ச்சியாகவே இருக்கிற மாதிரி கூட உங்கள் மனநிலையை டியூன் பண்ணலாம், உங்களுடைய பயிற்சி முயற்சிகளால் டியூன் பண்ணலாம். அது வந்து உங்களுக்கு வர்ற மாதிரி வந்துட்டு உங்களை ஏமாற்றிட்டு போயிடும். அப்புறம் அது தேடிக்கிட்டே போனீங்கன்னு சொன்னால் அது வந்து உங்களுக்கு நிறைய ப்ராப்ளத்தை கொண்டு விட்டுரும். அது வந்து நம்ம ஒரு லைட்டாக வச்சுக்கலாம். நமக்கு ஒரு உது உறுதுணையாக உங்களுடைய லைஃப் ஸ்டைலை வந்து இது உதவி பண்ணுறதுக்கு அதை ஒரு லைட்டாக வச்சுக்கிடலாம்.
ஆனால் அது வந்து நம்ம மனோரீதியான ஒரு முழுநிலைன்னுட்டு ஒரு நிலையே கிடையாது. மனோரீதியான ஒரு பெரிய டார்கெட்டு, உயர்ந்த அனுபவமான நிலைன்னுட்டு ஒரு நிலையை நம்ம வச்சுக்கிட்டோம்னு சொன்னால் அது நம்மளை நாமளே ஏமாற்றிக்கிடுற மாதிரி ஆகிடும்.
அந்த இடத்துல ஒரு போலி ஒன்று போலித்தனம் உருவாகிடுது இல்லையா?
என்ன போலித்தனம் உருவாயிருது?
இப்போ நம்ம ஒரு உருவ மாற்றம் மாற்றம்னு வச்சுக்கோங்க. இப்போ புறத்தில் அகத்தில் ஒரு மாதிரி இருக்கிறோம், புறத்தில் ஒரு மாதிரி இருக்கிறோம்.
ம்
இப்போ மனதுக்கு ஏற்பட்ட இன்பமான உருவத்தில் நம்ம இருக்க போகிறதில்ல, புறத்தில் இருக்கிற மாதிரி தான் நம்ம இருக்கிறோம்.
சரி.
அப்போ ஒரு போலின்னு ஒன்று உருவாகிடுது.
ஆ ஒரு உதாரணமாக சொல்லுங்கள். போலின்னு சொன்னால் உதாரணமாக ஒன்று சொல்லுங்கள். என்ன உதா எப்படி என்ன மாதிரி போலியாக வருது?
இப்போ நம்ம அகத்தில் வந்து நம்ம இந்த மாதிரி ஒரு அச்சீவ்மெண்ட்டில் இருக்கோம்னு வச்சுக்கோங்க. அச்சீவ்மெண்ட்டு ஒரு ஞானத்தை அடையணுன்ட்டு இருக்கிறோம்.
ம் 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 ம்
ஆனால் புறத்தில் வந்து சமூகத்துக்கு தகுந்த மாதிரி ஒரு உருவத்தை உருவாக்கி தான் நம்ம வாழ்ந்துட்டு இருக்கிறோம்.
ம் ம்
அப்போ இது போலித்தனம் தானே அது?
இல்லை, நீங்கள் சொல்கிறது எனக்கு சரியாக விளங்கல. இப்போ நான் சொல்கிற மாதிரி தானே நீங்கள் இதான் சொல்கிறீங்களாங்கிறத கேளுங்களேன். இப்போ உதாரணமாக இப்போ உங்களுக்கு கோபம் வருது, மனசில் ஒருத்தர் மேலே கோபம் வருது, ஆத்திரம் வருது. ஆனால் நீங்கள் அவர்கிட்ட ஆத்திரத்தை காட்டாதபடி நீங்கள் அன்பாக பேசுகிற மாதிரி சிரித்து பேசுகிறீங்க.
ம்.
இது ஒரு போலித்தனம் தானே அது?
ஆமாம்.
அந்த மாதிரி சொல்கிறீங்களா?
ஆ அந்த மாதிரி ஆ எடுத்துக்கலாம்.
அதை உதாரணமாக எடுத்துக்கலாமா? இப்போ இதில் என்னன்னு சொல்லி சொன்னால், உங்களுக்கு ஆத்திரம் வர்றது கோபம் வர்றதெல்லாம் உங்களை அறியாமலே வந்துடுது. இப்போ நீங்கள் வந்து ஆத்திரப்படாமல் நாம் வந்து அமைதியாக எப்போ எனக்கு அந்த ஆத்திரமே வரக்கூடாது, எப்போ வந்தாலும் எனக்கு அமைதி தான் வரணும், அவர் அவர் யார் மேலேயும் அன்பு தான் வரணும், எனக்கு யார் மேலேயும் வெறுப்போ இதோ வரவே கூடாது, கோபமே வரக்கூடாதுன்னு சொல்லி நம்ம நினச்சோன்னு சொன்னால் அது வந்து தான் பிரச்சனை. அப்படின்னு ஒன்று என்ன பண்ணக்கூடாது. ஆனால் உங்களை அறியாமலே வந்துடுது. ஏன்னா நீங்கள் வந்து ஆத்திரமோ கோபமோ வந்து நீங்கள் ஒருத்தர் மேலே ஆத்திரப்படணும்னு படுறதில்ல, உங்களை அறியாமலே வந்துடுது. இப்போ நீங்கள் ஒரு ஒரு சினிமாவில் நடிக்கிறீங்கன்னு சொன்னால், சினிமாவில் நடிக்கிறீங்கன்னு வச்சுக்கிட்டோங்களேன், நீங்கள் ஒரு கதாநாயகன் வேறு நடிக்கிறீங்க, ஐயா நீங்கள் கோவப்படுற மாதிரி நடிங்கம்பாங்க. உடனே நீங்கள் கோபத்தை நீங்கள் ஜெனரேட் பண்ணுறீங்க. ஒரு ஆவேசப்படுற மாதிரி ஆத்திரப்படுற மாதிரி நடிங்கன்னா ஆத்திரத்தை ஜெனரேட் பண்ணுறீங்க. அந்த மாதிரி நீங்கள் உங்களுக்குள்ளே ஜெனரேட் பண்ணுறீங்க. இப்போ உங்களுக்கு வரக்கூடிய உணர்வுகளும் அப்படி வர்றதில்லை. ஒரு சூழ்நிலை உங்களை அறியாமலே வந்துடுது. நீங்கள் கூட நினச்சிக்கிட்டு இருக்கலாம், நம்ம அமைதியாக தான் இருக்கணும்னு கூட நினச்சிக்கிட்டு இருக்கலாம். அந்த சூழ்நிலை வந்தோடனே உங்களை அறியாமலே ஆத்திரம் வந்துடும். அப்போ இது உங்களை அறியாமலே வருது, அதுக்கு நீங்கள் பொறுப்பே கிடையாது. இப்போ உங்களை அறியாமல் வர்றதுக்கு நீங்கள் பொறுப்பே எடுக்க வேண்டிய அவசியம் இல்லை. ஆனால் என்னென்னு சொல்லி சொன்னால், இப்போ நீங்கள் அப்படி ஆத்திரப்பட்டது வந்து அடுத்தவங்ககிட்ட எப்படி காட்டுறதுங்கிறதுல தான் பிரச்சனை வருது. அப்போ ஆத்திரம் வர்றது வந்து அடுத்தவங்ககிட்ட நீங்கள் எல்லாத்தையும் காட்டிட முடியாது. அப்போ ஒரு சமுதாயத்தில் வந்து நம்ம எதைத்தான் காட்டணும் எதை காட்டக்கூடாதுங்கிற வரைமுறை இருக்குது. அப்போ அது வந்து நமக்கு அதை கண்ட்ரோல் பண்ணக்கூடிய கெப்பாசிட்டி நம்மகிட்ட இருக்குது. நம்ம அப்படி நம்ம நம்மளை மீறி வந்துடுதுன்னுட்டுலாம் சொல்லிடல, நம்ம கையில் எடுக்கிறதுனால நம்மளை மீறிடுது. இப்போ ஒரு கோபம் வந்துன்னு சொல்லி சொன்னால், கோபம் கோபம் வந்த நிமிஷத்தில் அது உங்களை மீறி நீங்கள் கோபப்படுறது இல்லை.
அது கண்ட்ரோல் பண்ணக்கூடிய கெப்பாசிட்டி இருக்குது. கோபப்படலான்னு சொல்லி நீங்கள் அனுமதி கொடுத்தா கோபத்தை நீங்கள் கையில் எடுத்துடலாம். இப்போ உதாரணமாக நீங்கள் ஏன்னா உங்களை மீறி வருதுன்னு சொன்னால் எல்லா சந்தர்ப்பத்திலும் உங்க கோபம் வந்துடணும். இப்போ உதாரணமாக உங்களுக்கு நீங்கள் ஒரு ஒரு கோபம் வருது, ஒரு நீங்கள் ஒரு ஆஃபீஸில் வேலை பார்க்குறீங்க, திடீர்னு கோபம் வந்துடுது. அந்த கோபம் வந்ததுனால அது யார் மேலே கோபம் வருதுன்னு சொன்னால் உங்களுடைய சபார்டினேட் மேலே கோபம் வருதுன்னு வச்சுக்கோங்க, உடனே கோபத்தை காட்டிடுவீங்க. இப்போ அதே வந்து உங்கள் சுப்பீரியர் ஆஃபீஸர் மேலே கோபம் வருதுன்னா காட்ட முடியுமா?
முடியாது.
முடியாது. அப்போ நீங்கள் காட்டுறது இல்லை, ஆனால் அடக்கிக்கிட்டுறீங்க. எப்படி காட்டுறீங்கன்னு சொன்னால் மனசுக்குள்ளே திட்டிக்கிட்டீங்க, அவ்வளோதான். இப்போ சுப்பீரியர் ஆஃபீஸர் மேலே வந்துங்கன்னா மனசுக்குள்ளே திட்டிக்கிட்டீங்க, அது அப்படி காட்டி விடுவீங்க.
ஆமா.
அப்போ உங்களால் கண்ட்ரோல் பண்ணிட முடியுது. அப்போ நம்ம கையில் எடுத்தாலும் ஒரு நியாயமாகவே இருந்தாலுமே கூட உங்களை அறியாமலே நீங்கள் எடுத்துகிட்டு இது பண்ணாலும் கூட ஒரு கண்ட்ரோல் பண்ணக்கூடிய கெப்பாசிட்டியில் தான் இருக்கீங்க. அப்போ உங்களை மீறின கோபம் பண்ணிட்டுலாம் ஒன்றும் கிடையாது. நாம் கையில் எடுத்ததுக்கு அனுமதி கொடுத்ததுனால அது டாமினேட் பண்ணிடுது. டாமினேட் பண்ண பிறகு அதுக்கப்புறமும் நீங்கள் ஆ பண்ணுங்க சரி.
ஐயா, இந்த லைட்டு ஒரு ஃபேன் ஆஃப் பண்ணிடுறேன், யூபிஎஸ்ல ஓடுது.
அதனால் என்னென்னு சொன்னால் சில இதுகள் வந்து நம்ம கையில் எடுத்து நியாயப்படுத்தி இது பண்ணும் பொழுது அந்த கோபமே வந்து இன்னும் கொஞ்சம் டெவலப் ஆயிடுது. நம்ம எக்ஸ்சேஞ்ச் வரும்போது வச்சுக்கிட்டீங்கன்னா நாம் நியாயப்படுத்தி கோவப்படுறோம், அப்புறம் அவங்க கோவப்படுறாரு, மாற்றி மாற்றி எக்ஸ்சேஞ்ச் ஆகிட்டுன்னு சொன்னால் அதுக்கப்புறம் கோபத்துக்குள்ளே நம்ம அடிமையாயிடுறோம். அதுக்கப்புறம் நீங்கள் உங்கள் அதுக்கப்புறம் உங்கள் கண்ட்ரோலில் கிடையாது. அதுக்கப்புறம் நீங்கள் வந்து அது கிட்டத்தட்ட ஒரு டெம்பரரி மேட்னஸ் ஆயிடுது. ஒரு பைத்தியக்காரன் வந்து அவங்களுடைய கண்ட்ரோல் இல்லை பார்த்தீங்களா, அதே மாதிரி அது உங்களை ஆக்கிரமிச்சுக்கிறது. அது ஆக்கிரமிக்கிற அளவுக்கு முதல்ல நீங்கள் நீங்கள் தான் இடம் கொடுக்குறீங்க. நீங்கள் கையில் எடுத்தனால தான் உங்களை ஆக்கிரமிக்கிறது. ஆனால் ஆக்கிரமித்த பிறகு அதை நீங்கள் அப்புறப்படுத்தண்ணி விட நினச்ச விட முடியாது. ஏன்னா அதுக்கப்புறம் அதோடைய கண்ட்ரோலில் அதுக்கப்புறம் நீங்கள் அது எங்கே கூட்டு போதோ அங்கே தான் நீங்கள் போய் ஆகணும். முதல்ல நீங்கள் கண்ட்ரோல் பண்ணணும்னா முதல்ல பண்ணிக்கிடணும். அது உங்களை டாமினேட் பண்ணின பிறகு நீங்கள் அதை கையில் எடுக்க முடியாது. அது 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 உங்களை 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 சாப்பிட்ரும். அது அப்புறம் அது டூ ஹண்ட்ரட் த்ரீ ஹண்ட்ரட்னு சொல்லி அது டைம்ஸ்ன்னு சொல்லி அது பலம் பெற்றுரும். அப்போ நீங்கள் நீங்கள் ஒரு டெம்பரரி மேட்னஸுக்குள்ளே வந்துடுறீங்க, ஒரு நீரோ ஸ்டேஜுக்கு வந்துடுறீங்க. அப்புறம் அது என்ன சொல்லுது அதுபடி தான் நீங்கள் ஆட வேண்டிய நிலைக்கு வந்துடுறீங்க. இப்போ அதே மாதிரி என்ன பாருங்கள், லிக்கர் போடுறதுல வந்து அப்படித்தானே சொல்லுவாங்க, லிக்கர் போடுறதுக்கு ஒரு டெம்டேஷன் வரும். அந்த டெம்டேஷன் வரும்பொழுதே இது வேண்டான்னுட்டு சொல்லி சொன்னால் நீங்கள் அந்த டெம்டேஷன்லேருந்து விடுபட்டுடலாம். உங்கள் மனசு என்ன பண்ணுச்சுன்னா லிக்கர் போட்டால் நல்லாயிருக்கும் நேற்று கொஞ்சம் நீங்கள் கொஞ்சம் அப்படியே இதுக்கு இடம் கொடுத்துட்டீங்கன்னு வச்சுக்கிடுங்க, வேறு அது உங்களுக்குள்ளே அப்படியே இன்டர் என்டர் பண்ண ஆரம்பிச்சிடும். என்டர் பண்ண பிறகு அதுக்கப்புறம் நீங்கள் நீங்கள் கொஞ்சம் என்டர் பண்ணுறதுக்கு இடம் கொடுத்த பிறகு அதுக்கப்புறம் அப்புறம் அது சொல்கிறதா நீங்கள் கேட்கணும். பிறகு நீங்கள் என்ன பண்ணிடுறீங்கன்னு சொன்னால் நீங்கள் முடிவை மாற்றிக்கிட்டீங்க, சரி இன்னைக்கு மட்டும் சாப்பிட்டுட்டு நாளையிலேருந்து சாப்பிட வேண்டாம்.
இப்ப மனம் அந்த இடத்துல மாறி போயிடுது.
ஆமாம், அப்படி பிறகு உங்களை டாமினேட் பண்ணிடும் அந்த உணர்வு வந்து.
அடிமை ஆயிடுது.
அப்புறம் உங்களை மேலே வாங்கி அந்த உணர்வுக்குள்ளே நீங்கள் அடிமையாகக்கூடிய நிலைக்கு வந்துடும்.
ம்.
ஆனால் லேட்டர் ஸ்டேஜ், அது எடுத்த எடுப்புலேயே எதுவும் உங்களை டாமினேட் பண்ணுறது இல்லை.